வணக்கம். இன்னைக்கு ஒரு ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். ஸ்டீவன் ஆர் கவியோட அதிக ஆற்றல் வாய்ந்த மனிதர்களின் ஏழு பழக்கங்கள், உலக புகழ்பெற்ற புத்தகம். நாகலட்சுமி சண்முகம் அவங்களோட தமிழ் மொழிபெயர்ப்புல இப்போ நம்ம கையில. இது வந்து பல வருஷமா நிறைய பேரோட தனிப்பட்ட வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை இதுலெல்லாம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின புத்தகம்.
ஆமா.
இதுக்குள்ள இருக்கிற முக்கிய கருத்துக்கள் என்ன? இது ஏன் சும்மா ஒரு செல்ஃப் ஹெல்ப் புக் மாதிரி இல்லாம கொஞ்சம் தாண்டி நிக்குது? அப்புறம் இந்த ஏழு பழக்கங்கள் இருக்குல்ல, அது எப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வரோம்? இத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். உங்களுக்காக இந்த புத்தகத்தோட சாரத்தை பிழிஞ்சு எடுக்கிறது தான் நோக்கம்.
ம்ஹும். இந்த புத்தகத்தோட ஸ்பெஷாலிட்டியே அது ஆரம்பிக்கிற இடம்தான். கவி வந்து வெறும் டெக்னிக்ஸ் பத்தியோ இல்ல மேலோட்டமான ஸ்ட்ராட்டஜி பத்தியோ பேசல.
ஓ, அப்படியா?
அவர் என்ன சொல்றாருன்னா, உண்மையான நீடிச்ச வெற்றி வந்து குணநலன்கள்ல இருந்து வருது. அதாவது கேரக்டர் எத்திக்ஸ்.
கேரக்டர் எத்திக்னா?
நேர்மை, பணிவு, தைரியம், நீதி, இந்த மாதிரி அடிப்படை பண்புகள். இது வந்து வெறும் தோற்றத்தை மட்டும் பார்க்கிற பர்சனாலிட்டி எத்திக் இருக்குல்ல, அதுக்கு நேர் எதிரானது.
ஓ, அப்போ நாம இப்ப பாக்குற நிறைய வெற்றி ஃபார்முலாக்கள் கொஞ்சம் மேலோட்டமானதுன்னு சொல்றாரா?
சொல்லப்போனா ஆமா. கவி வந்து ஒரு சின்ன ரிசர்ச் மாதிரி பண்றாரு. கடந்த இருநூறு வருஷம் வெற்றி சம்பந்தமான புத்தகங்கள்.
சரி.
அதுல முதல் நூத்தம்பது வருஷம் வந்து பெஞ்சமின் பிராங்க்லின் சுயசரிதை மாதிரி குணநலன் தான் முக்கியம்னு சொல்லியிருக்கு. நேர்மை, உழைப்பு, அந்த மாதிரி.
ம்.
ஆனா கடைசி ஐம்பது வருஷமா வந்த புத்தகங்கள், அதுல நிறைய வந்து பர்சனாலிட்டி எத்திக், எப்படி தோற்றமளிக்கணும், எப்படி மத்தவங்கள கையாளணும், இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனம் செலுத்துதுன்னு கண்டுபிடிக்கிறாரு.
அப்போ இது தற்காலிகமா வேணா ஜெயிக்க வைக்கும், ஆனா மனசுக்கு திருப்தி தராது, அப்படிதானே?
கரெக்ட். இதுதான் அவரோட வாதம். இது ஒரு முக்கியமான வித்தியாசம்.
இத ஒரு கருத்து கண்ணோட்டங்கள், அதாவது பாரடைம்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட கனெக்ட் பண்றாரு இல்லையா? நம்ம உலகத்தை எப்படி பாக்குறோமோ அதுதான் நம்ம செயல்களை தீர்மானிக்குதுன்னு.
ஆமா ஆமா.
அந்த இளம் பெண் வயசான பாட்டி படம் மாதிரி, எதை பார்க்க நாம பழகிட்டோமோ அதுதான் தெரியும்.
மிக சரியா சொன்னீங்க. நம்மளோட அடிப்படையான பார்வை மாறாம நம்ம நடத்தையை மட்டும் மாத்த நினைச்சா அது வேலைக்கு ஆகாது. வேற கவனிக்காம கிளைய மட்டும் வெட்டுற மாதிரி.
ஓஹோ.
அதனால உண்மையான மாற்றங்கிறது உள்ளிருந்து வெளியே, இன்சைட் அவுட் வரணும்னு சொல்றாரு. இந்த அடிப்படையில தான் அந்த ஏழு பழக்கங்களையும் அவர் வரிசைப்படுத்துறாரு.
சரி.
இந்த பழக்கங்கள் வந்து ஒரு பயணம் மாதிரி. சார்பு நிலையிலிருந்து, டிபெண்டன்ஸ், அதாவது மத்தவங்கள சார்ந்து இருக்கிறதுல இருந்து, சார்பின்மைக்கு, இண்டிபெண்டன்ஸ், நம்மள நாமே பாத்துக்கிற நிலை.
ஆமா. ஓகே.
அப்புறம் அங்கிருந்து சகசார்பு, இன்டர்டிபெண்டன்ஸ், அதாவது மத்தவங்களோட சேர்ந்து இன்னும் பெருசா சாதிக்கிறது.
ஆஹா, இது ஒரு வளர்ச்சி நிலை மாதிரி இருக்கு. சரி, அந்த பயணத்தோட முதல் ஸ்டெப் பார்க்கலாமா? முதல் மூணு பழக்கங்கள் தனிமனித வெற்றியை நோக்கியதுன்னு சொன்னீங்க. அதுல முதல் இது முன் யோசனையுடன் செயலாற்றுதல், பி ப்ரோஆக்டிவ்.
ம்.
கேக்குறதுக்கு சிம்பிளா இருக்கு, ஆனா இது நடைமுறையில எப்படி? சும்மா ஆக்டிவா இருந்தா போதுமா?
இல்ல இல்ல, அது வெறும் சுறுசுறுப்பு இல்ல. இப்போ நமக்கு வெளியில இருந்து ஒரு தூண்டுதல் வருதுன்னு வச்சுக்கோங்க.
சரி.
அதுக்கும் நாம அதுக்கு எப்படி பதில் வினை ஆற்றோம் அப்படிங்கிறதுக்கும் நடுவுல ஒரு சின்ன இடைவெளி இருக்கு.
ஓ, இடைவெளியா?
ஆமா, அந்த இடைவெளியில தான் நம்ம சுதந்திரம் இருக்கு. நம்ம பதிலை தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம். இத உணர்றது தான் ப்ரோஆக்டிவா இருக்கிறது.
இதுக்கு கவி ஏதாவது உதாரணம் சொல்றாரா?
ஓ, நிறையா. முக்கியமா விக்டர் பிராங்கலை பத்தி சொல்றாரு. நாஜி வதை முகாம்ல அவ்ளோ கொடுமைக்கும் நடுவுலையும் தன்னோட மனப்பான்மையை தேர்ந்தெடுக்க முடிஞ்சது பாருங்க, அதுதான் ப்ரோஆக்டிவிட்டி.
அடேயப்பா! அப்போ சூழ்நிலை நம்மள கண்ட்ரோல் பண்ணாது, நம்ம எதிர்வினையே நம்ம தான் கண்ட்ரோல் பண்றோம்.
கரெக்ட்.
இது கேட்கவே ஒரு பெரிய பொறுப்பா தெரியுதே. இதுக்கு தான் அவர் அந்த செல்வாக்கு வட்டம், கரிசன வட்டம் பத்தி பேசுறாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாமா, நம்மால மாத்த முடியாத விஷயங்களை பத்தி கரிசன வட்டம் கவலைப்பட்டுட்டு இருக்காம, மழை பெய்யுது, டிராஃபிக் ஜாமா இருக்கு, ஆமா, அதை விட்டுட்டு நம்மால என்ன செய்ய முடியுமோ, எங்க நம்ம தாக்கம் இருக்குமோ, செல்வாக்கு வட்டம், அதுல கவனம் செலுத்தணும்.
ம் இந்த மாதிரி.
காந்தி மாதிரி தலைவர்கள்லாம் இப்படிதான் அவங்க செல்வாக்கு வட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமா பெருசாக்குனாங்க.
சரி, நாம ப்ரோஆக்டிவ் ஆயிட்டோம், நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கிற விஷயத்துல கவனம் செலுத்துறோம். அடுத்தது?
அடுத்த கேள்வி இதுதான், எதை நோக்கி செயல்படுறது? இங்க தான் ரெண்டாவது பழக்கம் வருது, முடிவை மனத்தில் வைத்து துவக்குதல்.
Begin with the end in mind.
முடிவை மனசுல வச்சு ஆரம்பிக்கிறதா அப்படின்னா, நம்ம வாழ்க்கையோட கடைசி இலக்கு என்ன, நம்மளோட ஆழமான மதிப்புகள், அதாவது வேல்யூஸ் என்ன, இதையெல்லாம் தெளிவா வரையறுத்துக்கிறது.
இதுக்கு அவர் சொல்ற அந்த கற்பனை, உங்க இறுதிச் சடங்குல உங்கள பத்தி என்ன பேசணும்னு நினைக்கிறீங்கன்னு யோசிக்க சொல்றது, கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருந்தாலும் நம்ம உண்மையான முன்னுரிமை என்னன்னு புரிய வைக்குதுல்ல.
ஆமா, அதுதான் நோக்கம். இதுல இருந்து தான் நம்மளோட தனிப்பட்ட குறிக்கோள் வாசகம், பர்சனல் மிஷன் ஸ்டேட்மெண்ட் உருவாகும். ஒரு வழிகாட்டி மாதிரி.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றாரே, நம்ம வாழ்க்கையோட மையம் எதுவா இருக்கணும்னு. பணம், வேலை, குடும்பம், துணைவர் இதெல்லாம் மையமா இருந்தா பிரச்சனை வரலாம். ஆனா மாறாத கொள்கைகளை மையமா வச்சா அது நிலையான வழிகாட்டும்னு.
கரெக்ட். பணம் இன்னைக்கு வரும் போகும், வேலை மாறலாம், உறவுகள்ல ஏற்றத்தாழ்வு வரலாம். ஆனா நேர்மை, அன்பு, வளர்ச்சி மாதிரி கொள்கைகள் மாறாது. அதை மையமா வச்சு முடிவெடுக்கும் போது ஒரு தெளிவு கிடைக்கும்.
இது வந்து தலைமைத்துவம், நிர்வாகம் இதுக்குள்ள வித்தியாசத்தையும் காட்டுது இல்லையா?
ஆமா, இலக்க நிர்ணயிக்கிறது தலைமைத்துவம், அதை திறமையா அடையிறது நிர்வாகம். முதல்ல நாம சரியான காட்டுல இருக்கோமான்னு பார்க்கணும். அப்புறம்தான் வேகமா மரம் வெட்டணும்னு கவி சொல்ற மாதிரி.
சூப்பர். அப்போ பழக்கம் மூணு, முதலில் செய்ய வேண்டியவற்றை முதலில் செய்தல், புட் ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட். இது அந்த நிர்வாகம் பத்தினது. நம்ம நேரத்தையும் சக்தியும் எதுக்கு செலவு பண்றோம்னு பாக்குறது.
ஆமா, அதாவது பழக்கம் ரெண்டுல முடிவு பண்ணின நம்ம இலக்குகளுக்கு எது முக்கியமோ அதை முதல்ல செய்யறது, முக்கியத்துவத்தின் அடிப்படையில செயல்படுறது.
இங்கதான் அந்த பிரபலமான டைம் மேனேஜ்மெண்ட் மேட்ரிக்ஸ் வருது. நாலு கட்டம்.
ம்.
அந்த அட்டவணை. முதல் கட்டம் அவசரம், முக்கியம், நெருக்கடிகள், பிரச்சனைகள்.
தீ அணைக்கிறது மாதிரி.
ஆமா. ரெண்டாவது கட்டம் அவசரம் இல்லாதது ஆனா முக்கியமானது. திட்டமிடல், உறவுகள், உடற்பயிற்சி, கத்துக்கிறது.
சரி.
மூணாவது கட்டம் அவசரமானது ஆனா முக்கியம் இல்லாதது. சில ஃபோன் கால்கள், குறுக்கீடுகள், தேவையில்லாத மீட்டிங்ஸ்.
நாலாவது கட்டம்.
அவசரமும் இல்ல, முக்கியமும் இல்ல, நேரத்தை வீணடிக்கிற விஷயங்கள்.
நாம நிறைய பேர் அந்த முதல் கட்டம், மூணாவது கட்டத்திலே மாட்டிக்கிறோம் இல்லையா? மெயில் பாக்குறது, வாட்ஸ்அப் நோட்டிபிகேஷன், பக்கத்துல இருக்கிறவங்க சொல்ற அவசர வேலை.
ஆமா, அது உடனடியா நம்ம கவனத்தை ஈர்க்கும். ஆனா கோவை என்ன சொல்றாருன்னா, உண்மையான பலன், உண்மையான ஆற்றல் வந்து அந்த ரெண்டாவது கட்டத்துல தான் இருக்கு. Quadrant two.
அதாவது முக்கியமானது ஆனா அவசரம் இல்லாதது.
ஆமா, நம்ம ஆரோக்கியம், உறவுகள், நீண்டகால திட்டமிடல், புதுசா கத்துக்கிறது, இதெல்லாம் இதுக்கெல்லாம் நேரம் ஒதுக்குனாதான் வாழ்க்கையில பெரிய முன்னேற்றம் இருக்கும், மன அழுத்தம் குறையும்.
ஆனா இது அவசரம் இல்லாததால நாம தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம்.
கரெக்ட். இங்க தான் நோ சொல்ற தைரியமும் நம்ம முக்கிய இலக்குகளுக்கு எஸ் சொல்ற ஒழுக்கமும் தேவைப்படுது. அந்த பெரேட்டோ பிரின்சிபல் எயிட்டி டுவெண்ட்டி மாதிரி தான். இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் குவாட்ரண்ட் டூ வேலைகள் தான் எயிட்டி பர்சன்ட் ரிசல்ட்டை கொடுக்கும்.
வாவ்! அப்போ இந்த முதல் மூணு பழக்கங்கள், ப்ரோஆக்டிவ், முடிவு மனசுல வச்சு ஆரம்பிக்கிறது, முக்கியமானதுக்கு முன்னுரிமை கொடுக்கறது, இது மூணும் ஒருத்தர சார்பு நிலையிலிருந்து சார்பின்மைக்கு கொண்டு வருது.
ஆமா, இதுதான் தனிமனித வெற்றி, பிரைவேட் விக்டரி. முதல்ல நம்மள நாம சரி பண்ணிக்கணும். இதுக்கப்புறம் தான் மத்தவங்களோட வெற்றிகரமா பழக முடியும்.
அதுதான் அடுத்த கட்டம், பொது வெற்றி, பப்ளிக் விக்டரி. இது சக சார்பு நிலை, இன்டர்டிபெண்டன்ஸ் பத்தினது. இதுல நாலாவது பழக்கம் எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி என்ற சிந்தனை, திங்க் வின் வின்.
ம்
இது கேட்க நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில உலகம் ஃபுல்லா போட்டி தானே? எல்லா இடத்துலயும் வின் வின் சாத்தியமா?
முறைகளை சொல்றாரு.
ஆறு விதமாவா?
ஆமா. வின் வின், ரெண்டு பேருக்கும் வெற்றி. வின் லூஸ், நான் ஜெயிக்கணும் நீ தோக்கணும், இதுதான் போட்டி மனப்பான்மை. லூஸ் வின், நான் தோத்தாலும் பரவாயில்ல நீ ஜெய், இது கொஞ்சம் அடிபணிஞ்சு போறது. லூஸ் லூஸ், ரெண்டு பேருமே தோக்குறது, இது பழி வாங்குற மனநிலை மாதிரி. வின், எனக்கு என்ன கிடைக்குதுன்னு மட்டும் பாக்குறது. அப்புறம் கடைசியா Win win or no deal, அதாவது ரெண்டு பேருக்கும் வெற்றி கிடைக்கலன்னா அந்த டீலே வேணான்னு முடிவு பண்றது.
சொல்லுங்க. ஓ, இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே. சில சமயம் இதுதான் பெஸ்ட் ஆப்ஷனா?
கண்டிப்பா. குறிப்பா நீண்ட நாள் உறவுகள்ல இல்ல நம்பிக்கை கம்மியா இருக்கிற இடத்துல இது ஒரு நல்ல பாதுகாப்பு வழி. யாருக்கும் நஷ்டம் இல்லாம டீலை விட்டு வெளியே வந்துடலாம்.
சரி, இந்த வின் வின் மனப்பான்மையை வளர்த்துக்க என்ன பண்ணணும்?
கவி அஞ்சு விஷயங்கள் சொல்றார். முதல்ல குணநலன், நேர்மை, பக்குவம், அப்புறம் அபரிமித மனநிலை, அதாவது உலகத்துல எல்லாருக்கும் ஜெயிக்க இடம் இருக்குன்ற நம்பிக்கை.
ஓகே.
அடுத்தது உறவுகள். இதுக்கு அந்த உணர்ச்சி ரீதியான வங்கி கணக்கு பத்தி பேசுறாரு. அப்புறம் தெளிவான உடன்படிக்கைகள், அதுக்கு சப்போர்ட் பண்ற சிஸ்டம்ஸ், ப்ராசஸ் எல்லாம் வேணும்.
அந்த உணர்ச்சி ரீதியான வங்கி கணக்குன்னா என்ன?
அது ஒரு உருவகம். ஒவ்வொரு உறவுலையும் நம்பிக்கை, புரிதல் இதெல்லாம் டெபாசிட் மாதிரி. நீங்க ஒருத்தருக்கு உதவுறீங்க, உண்மையா இருக்கீங்கன்னா டெபாசிட் பண்றீங்க. பொய் சொன்னா, ஏமாத்துனா பணம் எடுக்கிற மாதிரி வித்ராயல். வின் வின்க்கு நல்ல பேலன்ஸ் வேணும்.
இது ஒரு கம்பெனி அவங்க சேல்ஸ் டீமுக்கு போட்டி வச்சத மாத்தி எல்லாரும் இலக்க அடைஞ்சா பரிசுன்னு வின் வின்னு மாத்துனப்போ மொத்த சேல்ஸும் லாபமும் அதிகமாச்சுன்னு ஒரு உதாரணம் சொல்றாரே.
ஆமா, அந்த உதாரணம் வின் வின்னோட சக்தியை நல்லா காட்டுது. அமைப்பு முறைய மாத்துனா ரிசல்ட்டும் மாறும்.
இது இயல்பாவே அடுத்த பழக்கத்துக்கு கூட்டிட்டு போகுது. பழக்கம் ஐந்து, முதலில் புரிந்து கொள்ளுதல், பின்னர் புரிய வைத்தல். Seek first to understand, then to be understood. Win win வேணும்னா முதல்ல அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கணுமே.
மிக மிக முக்கியமான பழக்கம் இது. கம்யூனிகேஷனோட இதயமே இதுதான் சொல்லலாம். ஆனா நாம என்ன பண்றோம்? ஒருத்தர் பேசும்போதே நாம என்ன பதில் சொல்லலாம்னு மனசுக்குள்ள ரெடி பண்ணிக்கிட்டு இருப்போம்.
ஆமா, இல்லனா நம்ம அனுபவத்தை வச்சு நீ இப்படி பண்ணிருக்கணும், நானா சொல்றனா கேளுன்னு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவோம்.
கரெக்ட். இதுதான் கவி சுய புராண பதில்கள்னு சொல்றாரு. மதிப்பிடுறது, கேள்வி கேட்கறது, ஆனா புரிஞ்சிக்க இல்ல, நம்ம பாயிண்ட்டுக்கு சப்போர்ட்டா அட்வைஸ் பண்றது, இல்ல நாமளே ஒரு அர்த்தம் கற்பிக்கிறது.
அப்போ இதையெல்லாம் விட்டுட்டு உண்மையா புரிந்துணர்வோடு காது கொடுக்கறது, எம்பத்தட்டிக் லிசனிங். இப்படி சும்மா தலையாட்டினா போதுமா?
இல்லவே இல்ல. அது வந்து அடுத்தவங்களோட ஷூல நின்னு உலகத்தை பாக்குற மாதிரி. அவங்க என்ன வார்த்தை சொல்றாங்கன்னு மட்டும் இல்ல, அவங்க உணர்வு என்ன, அவங்க உடல் மொழி என்ன சொல்லுதுன்னு கவனிக்கிறது.
ஓ, இதுக்கு பொறுமை வேணுமே.
கண்டிப்பா. ஆனா நீங்க உண்மையா ஒருத்தரை புரிஞ்சுக்க முயற்சிக்கும் போது அது அவங்களோட அந்த உணர்ச்சி பேங்க் அக்கவுண்ட்ல ஒரு பெரிய டெபாசிட் மாதிரி. அவங்க உங்களை நம்புவாங்க. அதுக்கப்புறம் நீங்க உங்க தரப்பு சொல்லும்போது அவங்க கேட்க தயாரா இருப்பாங்க.
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில இது ரொம்ப ரொம்ப முக்கியமான திறமை மாதிரி தெரியுது.
சந்தேகமே இல்ல. சரி, இப்போ விண்வின் மனசோட இருக்கோம், மத்தவங்க புரிஞ்சிக்கவும் முயற்சி பண்றோம். இதுக்கு மேல என்ன? அதுதான் பழக்கம் ஆறு, கூட்டு இயக்கம், சினர்ஜி.
சினர்ஜி, இது சும்மா டீம் ஒர்க் மாதிரி தானா?
டீம் ஒர்க்கை விட கொஞ்சம் அதிகம். இது வந்து படைப்பாற்றல் மிக்க ஒத்துழைப்பு, கிரியேட்டிவ் கோஆபரேஷன். சிம்பிளா சொன்னா one plus one equal to three, இல்ல டென், இல்ல ஹண்ட்ரட் கூட ஆகலாம்.
எப்படி?
இங்க தான் வேறுபாடுகள் ஒரு பிரச்சனை இல்ல, அது ஒரு பலங்கிற எண்ணம் வருது. வேற வேற பார்வை, வேற வேற அனுபவம், திறமைகள் எல்லாம் ஒன்னு சேரும்போது தனியா யாருமே யோசிக்க முடியாத புது புது சிறந்த தீர்வுகள் உருவாகும்.
ஆனா கருத்து வேறுபாடு வரும்போது சண்டை தானே வரும். எப்படி சினர்ஜி வரும்?
வரும். ஆனா நம்மகிட்ட பழக்கம் நாலு வின் வின்னும் பழக்கம் அஞ்சு புரிஞ்சுக்கிறதும் இருந்தா அந்த வேறுபாட்டை மதிக்க முடியும். நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்கன்னு கேட்க முடியும். அதிலிருந்து கத்துக்க முடியும்.
இதுக்கு கவி ஒரு உதாரணம் சொல்லுவாரே. கணவன் மனைவி வெக்கேஷன் போறது பத்தி சண்டை போட்டு கடைசியில ரெண்டு பேருக்கும் பிடிச்ச, அவங்க ஆரம்பத்துல நினைக்காத ஒரு புது ஐடியாவை கண்டுபிடிச்சது.
ஆமா, அது ஒரு நல்ல உதாரணம். அங்க ரெண்டு பேரும் அவங்க தேவை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு ஒரு புது வழியை உருவாக்குறாங்க. அதுதான் சினர்ஜி. முதல்ல கூட ஒரு கிரியேட்டிவ் ப்ராசஸா மாத்துறது.
சரி, இந்த முதல் ஆறு பழக்கங்களையும் நல்லா செயல்படுத்திட்டோம். ஆனா இது அப்படியே மெயின்டைன் பண்றதுக்கு என்ன வேணும்? இங்கதான் கடைசி பழக்கம் வருது இல்லையா?
கரெக்ட். பழக்கம் ஏழு, ரம்பத்தை கூர்தீட்டுதல், ஷார்பன் த சா. அந்த கதை மாதிரி ஒருத்தர் மரம் வெட்டிக்கிட்டே இருக்காரு. ஆனா ரொம்ப மழுங்கிடுச்சு. கொஞ்ச நேரம் எடுத்து அதை கூர்தீட்டி இருந்தா இன்னும் வேகமா வெட்டி இருக்கலாம்.
அதே மாதிரி நாமளும் நம்மள கூர்த்திட்டிக்கணும்.
ஆமா, நம்மள நாமே தொடர்ந்து புதுப்பிச்சுக்கணும். ரினியூவல். இது இல்லைன்னா மத்த பழக்கங்களை செயல்படுத்துறதுக்கு எனர்ஜி இருக்காது.
கவி இத நாலு முக்கியமான பகுதிகள்ல செய்ய சொல்றாரு. உடல், உடற்பயிற்சி, நல்ல சாப்பாடு, ஓய்வு. ஆன்மீகம், நம்ம மதிப்புகள், தியானம், இயற்கையோட நேரம் செலவழிக்கிறது. உளம், வாசிக்கிறது, கத்துக்கிறது, திட்டமிடுறது. அப்புறம் சமூக உணர்ச்சி, உறவுகள், மத்தவங்களுக்கு உதவுறது, புரிஞ்சுக்கிறது.
ம் இந்த நாலு ஏரியாலையும் பேலன்ஸ்டா நம்மள நாமளே பார்த்துக்கணும். இதுவும் ஒரு குவாட்ரண்ட் டூ ஆக்டிவிட்டி தான். அவசரம் இல்லாதது, ஆனா மிக முக்கியமானது.
இன்னைக்கு இருக்கிற எப்பவும் ஆன்லைன்ல இரு, எப்பவும் பிஸியா இருங்கிற கலாச்சாரத்துல இத செய்யறது தான் பெரிய சவாலே.
ஆமா, ஆனா இந்த புதுப்பித்தல் இல்லைன்னா நாம சீக்கிரம் பேர்ன் அவுட் ஆயிடுவோம். நம்ம சக்தி குறைஞ்சிரும், மத்த பழக்கங்களோட பலனும் குறைஞ்சிரும். ஆர்த்தர் கார்டன் கதையில வர்ற மாதிரி சில சமயம் வேலையை நிறுத்திட்டு நம்மள நாமளே கவனிக்கிறது ரொம்ப முக்கியம்.
இது ஒரு தொடர்ச்சியான மேல் நோக்கிய சுழற்சி, அப்வர்ட் ஸ்பைரல்னு கவி சொல்றாரு. கத்துக்கிறோம், அதை செய்ய உறுதி எடுக்கிறோம், செயல்படுத்துறோம், அப்புறம் இன்னும் கொஞ்சம் கத்துக்கிறோம், இப்படி மேல மேல போறது.
ஆமா, ஜிம் ஆஜிஸ்கோலா அவரோட முன்னுரையில சொல்றாரு, கவி வந்து கஷ்டமான விஷயங்களை கூட சிம்பிளா புரியுற மாதிரி ஒரு ஃப்ரேம் ஒர்க் உருவாக்கியிருக்காரு. காலம் கடந்து நிக்கிற கொள்கைகள் மேல கவனம் வச்சிருக்கிறாரு, குண நலனை வலியுறுத்துறாரு. இதெல்லாம் தான் இந்த புத்தகத்தை இன்னைக்கும் ரொம்ப ரெலவெண்டா வச்சிருக்கு.
அவரோட கடைசி பேட்டிகள்ல கூட இந்த கொள்கைகள் உலகளாவியது, எல்லா கலாச்சாரத்திலயும் மதத்திலயும் இருக்குன்னு சொல்றாரு. தனிநபருக்கு மட்டும் இல்ல, குடும்பம், கம்பெனின்னு எல்லாத்துக்கும் இது பொருந்தும்.
ஆனா ஒரு விஷயத்த அவரும் ஒத்துக்கிறாரு. இந்த பழக்கங்களை கடைபிடிக்கிறதுங்கிறது ஒரு தொடர்ச்சியான முயற்சி, ஒரு போராட்டம் கூட. இது ஒரே ராத்திரியில வர்ற மாற்றம் இல்லை.
சரி, இவ்ளோ நேரம் பேசுனதுல இருந்து நாம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான செய்திகள் என்னன்னு பார்த்தா, உண்மையான நீடிச்ச வெற்றிங்கிறது வெளியில தெரியற தோற்றத்துல இல்ல, இல்ல தற்காலிகமான உத்திகள்ல இல்ல.
அது நம்ம குணநலன்ல இருக்கு, நம்ம தேர்ந்தெடுக்கிற கொள்கைகள்ல இருக்கு. உள்ளே இருந்து ஆரம்பிக்கணும்.
இதுல கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த பழக்கங்கள் ஒன்னோடொன்னு சேர்ந்திருக்கு, தனித்தனியா பார்க்க முடியாது.
கரெக்ட். இது ஒரு முழுமையான கட்டமைப்பு. தனி மனித வெற்றி ஒன்னு ரெண்டு மூணு இல்லாம புது வெற்றிக்கு நாலு அஞ்சு ஆறு போக முடியாது. நம்மள நாமே புதுப்பிக்காம ஏழாவது பழக்கங்களை தக்க வைக்க முடியாது. இது வெறும் ஐடியாஸ் இல்ல, வழி நடத்துற கொள்கைகள்.
இது நடைமுறையில எப்படி வருதுன்னா, உதாரணத்துக்கு நம்ம நேரத்தை மேனேஜ் பண்ணும்போது அந்த குவாட்ரண்ட் டூ வேலைகளுக்கு முக்கியமானது ஆனா அவசரம் இல்லாதது டெய்லி கொஞ்சமாவது நேரம் ஒதுக்க முயற்சி பண்றது.
இல்லனா அடுத்த தடவை யார்கிட்டயாவது பேசும்போது அவங்க சொல்றத முழுசா புரிஞ்சுக்கணுங்கிற ஒரே நோக்கத்தோட பழக்கம் ஃபைவ கேட்கறது. இந்த மாதிரி சின்ன சின்ன முயற்சிகள் கூட பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும்.
பெரிய அளவுல பார்த்தா ஒரு டீம்லயோ ஒரு கம்பெனிலயோ இந்த பழக்கங்களை கொண்டு வந்தா அதோட கலாச்சாரமே மாறும்னு சொல்றீங்க. அந்த சேல்ஸ் அவார்டு உதாரணம் மாதிரி.
ஆமா, போட்டி மனப்பான்மை இருந்து வின்லூஸ் கூட்டுறவு மனப்பான்மைக்கு வின்வின் மாறும்போது மொத்த டீமோட வெற்றியும் அதிகமாகும். ஒருத்தரோட மாற்றம் சுத்தி இருக்கிறவங்களையும் பாதிக்கும்.
அப்போ முக்கிய பாடங்களை சட்டுன்னு தொகுத்து பார்க்கலாமா? ஒன், கேரக்டர் தான் பேஸ். டூ, நம்ம வாழ்க்கைக்கு நாம தான் பொறுப்பு, ப்ரோஆக்டிவிட்டி. த்ரீ, கடைசி இலக்க மனசுல வச்சு செயல்படுங்க. ஃபோர், முக்கியமானதுக்கு முன்னுரிமை கொடுங்க, அவசரமானதுக்கு இல்ல. ஃபைவ், ரெண்டு பேருக்கும் வெற்றி கிடைக்கிறத தேடுங்க, வின் வின். சிக்ஸ், முதல்ல மத்தவங்கள புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. செவன், வேறுபாடுகளை வச்சு புதுசான சிறந்த தீர்வை உருவாக்குங்க, சினர்ஜி. எயிட், உங்களை தொடர்ந்து கூர்த்திட்டுக்கிட்டே இருங்க, புதுப்பித்தல்.
இதெல்லாம் கேட்ட பிறகு இது உங்களை கேட்பவரை நோக்கி ஒரு கேள்வி எழுப்புது இல்லையா? உங்க வாழ்க்கையில எந்த பழக்கத்துக்கு நீங்க இப்ப அதிக கவனம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? எது உங்களுக்கு ரொம்ப தேவைன்னு தோணுது?
உங்க செல்வாக்கு வட்டத்துக்குள்ள நீங்க உடனே செய்யக்கூடிய ஒரு சின்ன முதல் ஸ்டெப் என்னவா இருக்கும்?
ஆமா, இத பத்தி யோசிச்சு பாருங்க.
இந்த புத்தகம் ஒரு மேப் மாதிரி தான், வழிய காட்டும். ஆனா பயணம் செய்ய வேண்டியது நாம தான்.
இது ஒரு தடவை படிச்சுட்டு மூடி வைக்கிற புத்தகம் இல்ல. வாழ்க்கை முழுக்க பயிற்சி பண்ண வேண்டிய, மாஸ்டர் பண்ண வேண்டிய கொள்கைகள். ஒரு தொடர் முயற்சி இது.
உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை. ஸ்டீவன் கவி அவரோட கடைசி காலத்துல சொன்னாராம், நான் செய்ய வேண்டிய மிகச்சிறந்த வேலை இன்னும் எனக்கு முன்னாடி இருக்குன்னு நான் உண்மையா நம்புறேன்னு.
அதே மாதிரி நீங்க இந்த பழக்கங்களை பயிற்சி பண்றது மூலமா உங்க உள்ள இன்னும் வெளிவராத திறமைகள் என்ன, நீங்க இன்னும் செய்யக்கூடிய பங்களிப்புகள் என்ன, உங்களுடைய மிகச்சிறந்த பணி எதுவா இருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த ஆழமான பார்வையில எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம்.